ரெண்டு 102 ரூபா.
பரவாயில்ல, வாங்கலாம். இது சாம்பார், சாம்பார் சாமான் தொலைக்கிற விம்முது.
ம்.
விம்பார் அங்கே கிடைக்கல நேற்று. சின்னது வாங்கிட்டு தான்.
இதோ இதுதான் இந்த கலர் இப்படி தான் வருது இப்போ. அந்த கிரைன்லாம் போயிடுச்சு.
இது வாங்கிட்டு வந்தா பரவாயில்ல, அந்த க்ரீன் போயிடுச்சு போல இது. அதுதான் நல்லாயிருக்கும். இது உடனே கொல இல்லை, சோப்பு உள்ளே கூட மாறி இருக்கு, சைஸ் மாறிடுச்சு.
இதுதான் இந்த கிரீன் மாறி இருக்கு, அவ்வளோதான். ம்.
இது கூட இது அந்த கொல கொலன்னு வந்துடுது ஒரு மாதிரி சீக்கிரமாக.
இது பெருசு தானே இது. ம்.
சரி, இது பண்ணி தரேன். அங்கே போட்டு கொஞ்சம் தேங்காய் பால் எடு. இனி தேங்காய் பால் எடுன்னா வெள்ளையாக இருக்குது நொல்லையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பயே எடுத்து போட்டுருவேன். ம். ஐயையோ. ஆ ஆ. புயல்ஜி வாங்க, வணக்கம். புயல்ஜி, இன்னும் எத்தனை நாள் தான் அடுப்பு எரியாமல் சமைப்பீங்க? அடுப்பு எரியலையா? நாங்கள் ஸ்லிம்மில் தான் இது. இப்போ எரியலையா அடுப்பு? ஐயையோ கடவுளே. அது சரி. ம். உடன்பிறப்பே குட் மார்னிங். எங்கள் வீட்டில் போய் அடுப்பு எரியலையா? இது இப்படி வைக்கணுமோ? இவ்வளோலாம் வச்சு சமைக்கக்கூடாது. ஆமாம், கெடுதல். புயல்ஜி, ஸ்லிம்மில் வச்சு சமைச்சாதான் ருசி நல்லாயிருக்கும். எங்களுக்கு இன்னும் 1 hour time இருக்குது, ஓகேவா? அதனால் நம்ம ஸ்லிம்மில் வச்சு சமைச்சாதான். பெருசாக அடுப்பு வச்சா கூட அந்த இது வந்து வெளியே போயிடும். தீ எரியறது வந்து வெளியே போயிடும். சரியா? புயல் தம்பியா, கேட்டுதா நான் சொன்னது? சீக்கிரமாக கேஸ் காலி ஆகாது. பாத்திரத்துக்கு போய் கரெக்டாக சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேராது. அந்த தீ வந்து சேர வேண்டிய இடத்துக்கு சேராது. தீ கம்மியாக வச்சா கரெக்டாக காய்க்கு மட்டும்தான் போகும். புரிந்ததா? எத்தனை நாள் டெய்லி அப்போ ஓ டெய்லியும் அப்படியே சும்மா ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அந்த சீனெல்லாம் இங்கே கிடையாது. சமையல்னா சமையல் தான் நம்ம வீட்டில். புரிஞ்சுதா? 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 பொய் சொல்றதெல்லாம் சீன் போடுறதெல்லாம் லேது லேது.
யார் மெசேஜ் போட்டிருக்கிறது? விஜய் அண்ணாச்சி, இனிய காலை வணக்கம். வாங்க, இனிய காலை வணக்கம். அப்போ இந்த ஃபோன் சிம் எடுத்து அடுப்பில் வைங்க. அஜித்தே, என் பாத்திரம் ஏன் பாத்திரம் வாடகை விட்டு இருக்கீங்களா? போய் சேராமல் இருக்கிறது. இல்லை, சின்னதாக வச்சாதான் கரெக்டாக காய்கறிக்கு மட்டும் போகும். என்ன ஜி இப்படிலாம் சொல்கிறீங்களே ஜி? ம், என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேப்பா நீங்கள்? ம், வீட்டம்மாவை கிண்டல் பண்ணுறதுக்கு வர்றதை வர்ற ஆளுங்களே. ம், எனக்கு எந்த மொபைல் நானே கடன் வாங்கி வச்சுருக்கேன். சிம்மை எடுத்து இவங்க சிம்மை தூக்கி நான் போட்டேன் அடுப்பில். என் ஃபோன் ரிப்பேர் ஆகிட்டு நான் இன்னைக்கு நாளையோட ஒரு மந்த் ஆச்சு. ஆமாம், போன மாதம் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி ஃபோன் ரிப்பேர். அது சரியாகுது சரியாகுது சரியாகுது, இன்னும் ஆகுது. இந்த வைட்டியில் வந்து மிச்சமானது ஃபோன் 3 வாட்டி ரிப்பேர் ஆனது மட்டும்தான் மிச்சம், மீதி மிச்சம். ஓகேவா? புரிஞ்சுதா? சேட்டா போடுங்கப்பா, மெசேஜ் போடுங்கப்பா. கொஞ்ச நேரம் வாட்ச் அவரை கூட்டுங்கப்பா.